அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இப்போது நாம் வந்திருப்பது மஸ்ஜிதுல் கிப்லதைன், ரெண்டு கிப்லாவுடைய மஸ்ஜித். இந்த மஸ்ஜிதுடைய பழைய பெயர் மஸ்ஜிது பனி சலீமா. பனு சலீமா கோத்திரத்தை சேர்ந்தவர்கள் இந்த பகுதியில் தான் வாழ்ந்தார்கள். அதனால் இந்த மஸ்ஜிதுடைய பழைய பெயர் மஸ்ஜிது பனி சலீமா. இந்த மஸ்ஜிதுக்கு மஸ்ஜிதுல் கிப்லதைன் என்று, ரெண்டு கிப்லாவுடைய மஸ்ஜித் என்று ஏன் பெயர் சூட்டப்பட்டது? பொதுவாக தெரியும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிபி 621ஆம் ஆண்டு மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து வந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வந்த காலம் முதல் சுமார் 16 மாதங்கள், ஒரு வருடமும் 4 மாதங்களும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் முஸ்லிம்களும் மஸ்ஜிதுல் அக்ஸாவை முன்னோக்கியே தொழுந்து கொண்டிருந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வரக்கூடிய நேரம் மதீனாவில் அதிகமாக இருந்தவர்கள் யூதர்கள். யூதர்களும் மஸ்ஜிதுல் அக்ஸாவை முன்னோக்கி தான் தொழுந்து கொண்டிருந்தார்கள். முஸ்லிம்களும் மஸ்ஜிதுல் அக்ஸாவை முன்னோக்கி தொழுந்து கொண்டிருந்தார்கள். சில யூதர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பரிகாசம் செய்வார்கள். எங்களுடைய கிப்லாவை தானே நீங்களும் பின்பற்றுகிறீர்கள், நீங்கள் ஹக்கில் இருப்பதாக சொல்கிறீர்களே, ஆனால் எங்களுடைய கிப்லாவை தானே நீங்களும் பின்பற்றுகிறீர்கள் என்று பரிகாசம் செய்து கொண்டே இருந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சரியான கவலை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிப்லாவாக காபா மாற்றப்பட வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். அடிக்கடி வானத்தை பார்த்து கொண்டே இருந்தார்கள். அல்லாஹ் கிப்லாவை மாற்ற மாட்டானா, காபா கிப்லாவாக மாற்றப்படாதா என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆசைப்பட்டு கொண்டே இருந்தார்கள். தஹஜ்ஜுடைய நேரம், அதாவது ஃபஜ்ருக்கு முந்தைய நேரம், அல்லாஹ் குர்ஆனுடைய வசனத்தை அருளுகிறான். கத் நரா தகல்லுப வஜ்ஹிக ஃபிஸ் ஸமா. கிப்லா மாற்றப்பட வேண்டும் என்று ஆசைப்பட்டு வானத்தை நீங்கள் அடிக்கடி பார்த்து கொண்டே இருக்கிறீர்கள். ஃபல நுவல்லி அன்னக கிப்லதன் தர்தாஹா, நீங்கள் விரும்பக்கூடிய கிப்லாவை நாம் உங்களுக்கு ஆக்கிவிடுகிறோம். ஃபவல்லி வஜ்ஹக ஷத்ரல் மஸ்ஜிதில் ஹராம், மஸ்ஜிதுல் ஹராமின் பக்கம் உங்களுடைய முகத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஃபஜ்ருக்கு முன்னாலேயே கிப்லாவை மாற்றிவிட்டார். மஸ்ஜிதுன் நபவியில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை நடாத்தினார்கள் காபாவை முன்னோக்கி. இந்த மஸ்ஜிதுல் கிப்லத்தைனுடைய ஹிஸ்டரி என்னவென்றால், மஸ்ஜிதுன் நபவியிலிருந்து சுமார் 5-6 கிலோமீட்டர் தாண்டி தான் இந்த மஸ்ஜிதுல் கிப்லத்தைன் இருக்கிறது.
பழைய காலங்களில் இந்த காலத்தில் இருப்பதை போன்ற தொழில் தொடர்பு சாதனங்கள் எதுவுமே இல்லை. கிப்லா மாற்றப்பட்ட செய்தி இவர்களுக்கு தெரியாது. ஃபஜ்ருடைய நேரம் மஸ்ஜிதுல் அக்ஸாவை முன்னோக்கி தொழுந்தார்கள். துஹரையும் மஸ்ஜிதுல் அக்ஸாவை முன்னோக்கி தொழுந்தார்கள். அசரையும் தொழுந்து கொண்டிருக்கும் போது மஸ்ஜிது நபவியுடைய பகுதியில் இருந்த ஒரு சஹாபி வருகிறார். இந்த மஸ்ஜிதில் தொழக்கூடியவர்கள் தவறான கிப்லாவை முன்னோக்கி தொழுகிறார்கள் என்ற அந்த நிகழ்வை பார்த்ததும் அவர் சத்தம் போட்டு சொன்னார். தொழுகையில் இருக்கும்போது இந்த சஹாபாக்களுக்கு இந்த செய்தி வந்து சேர்கிறது. தொழுகையில் இருந்து கொண்டே அடுத்த பக்கம் திரும்பினார்கள். இப்பொழுது இருக்கக்கூடிய கிப்லாவுக்கு ஆப்போசிட் சைடு தான் மஸ்ஜிதுல் அக்ஸா. நேராக அடுத்த பக்கம் திரும்பினார்கள். அதனால் இந்த மஸ்ஜிதுக்கு பெயர் மஸ்ஜிதுல் கிப்லதைன், ரெண்டு கிப்லாவுடைய மஸ்ஜித். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு தடவைகள் இந்த மஸ்ஜிதில் தொழுந்திருக்கிறார்கள். முதலாவது தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பகுதியில் வாழ்ந்த ரெண்டு குழுக்கள் சண்டையிட்டு கொண்டார்கள். ஒரு பிரச்சனை உருவாகியது. அந்த பிரச்சனையை சரி செய்வதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கு வந்தார்கள். வந்த நேரம் இந்த மஸ்ஜிதில் தொழுந்திருக்கிறார்கள். இரண்டாவது, உம்மு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹா நோய்வாய்ப்பட்டிருக்கும் போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை நோய் விசாரிப்பதற்காக வந்த நேரம் இந்த மஸ்ஜிதில் தொழுந்திருக்கிறார்கள்.